ஒரு கப்பு கெட்டியான புளிக்காத தயிர் ஊற்றிக்கலாங்க. அதை ஒரு மோர் கடையிற மத்து வச்சு நல்லா கடைஞ்சிக்கலாங்க. அதே கப்பில் 3 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கலாங்க. ஒரு சின்ன பீஸ் இஞ்சை நான் பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை தழை சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாங்க. உப்பு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அதிகமான கோடைக்கால வெயில் ஏப்ரல் மந்தில் இருக்கனால குழந்தைங்க சம்மர் கிளாஸஸில் கலந்துக்கிறாங்க. ஸ்விம்மிங் கிளாஸஸ், அப்புறம் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் கிளாஸஸ் எல்லாம் ஓடி ஓடி விளையாடுறாங்க. ஸோ குழந்தைங்க வந்து எனர்ஜி வந்து ரொம்ப லாஸ் ஆகுது. ஸோ அவங்களுக்கு நீங்கள் டெய்லி ஒரு பாட்டில் தண்ணி கொடுத்து விடும்போது, மோர் ஒரு பாட்டில் கொடுத்து விடும்போது அவங்க அதை குடிச்சிட்டு இன்னும் ரொம்ப எனர்ஜியாக விளையாடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி செஞ்சு கொடுத்து விடுங்க. அவங்க வந்து கண்டிப்பாக ரொம்ப எனர்ஜியாக விளையாடுவாங்க. நான் குழந்தைங்களே பார்த்தீங்கன்னா டெய்லியுமே ஒரு பாட்டில் தண்ணியும் ஒரு பாட்டில் மோரும் தான் கொண்டு வாங்கன்னு சொல்கிறேன். அதே மாதிரி செஞ்சு கொடுத்து விடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நம்மளோட நீர் மோர் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீர் மோர் பிடிச்சிருந்துச்சுன்னா Varunis Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இந்த நீர் மோரை இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு ஒன்று கொண்டு கிடைக்குங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.